அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய பள்ளு இலக்கியம் தொடர்பான வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே அந்தாதி குறித்த வினாக்கள் பற்றி பார்த்தோம், கோவை தொடர்பான வினாக்கள் பற்றி பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பள்ளு தொடர்பான வினாக்கள். இந்த வினாக்களுமே பார்த்திங்கன்னா சிற்றிலக்கிய செல்வங்கள் ந.வீ.செயராமன் ஐயா அவங்களுடைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட முக்கியமான வினாக்கள். கட்டாயமாக உங்களுக்கு தேர்வு நோக்கில் அமையும், பயனுடையதாக இருக்கும். 61வது வினா, பள்ளர்களுடைய வாழ்க்கையை பாடும் நூல் எதுனா பள்ளு. பள்ளர்கள் அப்படின்னா பள்ளமான நிலப்பகுதியில் வாழக்கூடிய, அதாவது நீர் தேங்கக்கூடிய பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பற்றி பாடக்கூடிய நூல் பள்ளு. 62வது வினா, இன்று பள்ளு இலக்கியங்கள் பெருகியுள்ள எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 44. இன்றைக்கி பள்ளு இலக்கியங்கள் எத்தனை வகையாக பெருகி இருக்குன்னா 44. 63வது வினா, பள்ளு இலக்கிய எழுச்சிக்கான தோற்றுவாய் எங்கே அப்படின்னா தொல்காப்பியத்தில் தான் இருக்குது. பள்ளு இலக்கியத்திற்கான தோற்றுவாய் எங்கே இருக்குன்னா நம்ம தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலில் அமைஞ்சிருக்கு. 64வது வினா, என் வகை வனப்பில் புலன் என்ற இலக்கிய வகையை சார்ந்தது எதுனா பள்ளு. என் வகை வனப்பு இருக்கு இல்லையா, அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு, இயைபு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண் வகை வனப்புகளில் புலன் என்ற வனப்பு எதுக்குரியது அப்படின்னா பள்ளு இலக்கியத்துக்கு உரியது. 65வது வினா, பள்ளு இலக்கியத்திற்குரிய வித்துக்கள் எங்கு காணப்படுகிறது அப்படின்னா சிலப்பதிகாரத்திலையும் பார்க்க முடியுதுன்றாங்க. பள்ளு இலக்கியத்திற்கான வித்துக்கள் சிலப்பதிகாரத்தில் காணப்படுகிறது. தோற்றுவாய் அப்படின்னு சொன்னால் தொல்காப்பியம், பள்ளு இலக்கியத்திற்கான வித்துக்கள் காணப்படுவது அப்படின்னா சிலப்பதிகாரம். 66வது வினா, பொன்னேர் பூட்டி நிற்கும் போது உழத்தி இறைவனை நோக்கி பாடுவது எதுனா ஏர்மங்கலம். இந்த சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடியது தான் இந்த பொன்னேர் பூட்டுதல் என்ற விழா. இதை உழைத்தி இறைவனை நோக்கி பாடக்கூடிய நிலைக்கு பெயர் தான் ஏர்மங்கலம். 67வது வினா, இளைய பள்ளியின் அழகை பள்ளன் வியந்து பாடுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அழகுடை பள்ளு அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுது. இளைய பள்ளியின் அழகை பள்ளன் வியந்து பாடுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அழகுடை பள்ளு. 68வது வினா, பள்ளு இலக்கியத்தில் சிறந்தது எதுனா முக்கூடற் பள்ளு. பள்ளு இலக்கியத்தில் சிறந்தது முக்கூடற் பள்ளு. 69வது வினா, முக்கூடற் பள்ளுக்கு முந்தைய பள்ளு என்னன்னா திருவாரூர் பள்ளு. முக்கூடல் பள்ளுக்கு முந்தைய பள்ளு நூல் திருவாரூர் பள்ளு. 70வது வினா, காலத்தால் முந்திய பள்ளு சிதம்பர ஞானப்பிரகாசர் எழுதிய ஞானப்பள்ளு. காலத்தால் முந்திய பல்லு அப்படின்னா ஞானப்பள்ளு. இதை யார் எழுதுனாங்க அப்படின்னா சிதம்பர ஞானப்பிரகாசர் எழுதியிருக்கிறாரு. ஆனால் இந்த ஞானப்பள்ளு இப்போது நமக்கு கிடைக்கல. 71வது வினா, தத்துவ கருத்துக்கள் அடங்கிய திருவாரூர் பல்லை எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா ஞானப்பள்ளு அல்லது முதல் பல்லு என்று அழைக்கிறாங்க. சிதம்பர ஞானப்பிரகாசர் எழுதின காலத்தால் முந்திய பள்ளு இந்த ஞானப்பள்ளு. இதில் என்ன கருத்துக்கள் மிகுதியும் இருக்குது அப்படின்னா தத்துவ கருத்துக்கள் மிகுந்திருக்கு. அதனால தான் இதுக்கு ஞானப்பள்ளு அப்படின்ற பெயரும் அல்லது முதல் பல்லுன்ற பெயரும் அழைக்கப்பட்டிருக்கு. 72வது வினா, மூத்த பள்ளி இளைய பள்ளி இருவரையும் பண்ணைக்காரன் சமாதானப்படுத்துவதாக அமையக்கூடிய பள்ளு கதிர்மலை பள்ளு. மூத்த பள்ளி இளைய பள்ளி இருவரையுமே பண்ணைக்காரன் சமாதானப்படுத்துகிற மாதிரி அமையிற பல்லுக்கு பெயர் என்னென்னா கதிர்மலை பள்ளு. 73வது வினா, ஆற்று வெள்ளத்தில் ஓடம் விடுவதாக அமைந்த பள்ளு என்னென்னா வைசிய பள்ளு. ஆற்று வெள்ளத்தில் ஓடம் விடுவது போன்று அமைந்த பள்ளு வைசிய பள்ளு. 74வது வினா, மழை பொழிவதற்காக புதுவீடு கட்டி குளம் வெட்டி தெய்வத்தை வழிபடும் பல்லுக்கு பெயர் கண்ணுடை அம்மன் பள்ளு. மழை பொழிவதற்காகவே புது வீடு கட்டி குளம் வெட்டி அந்த குளம் நிறையணும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தை வழிபடக்கூடிய பல்லுக்கு பெயர் கண்ணுடை அம்மன் பள்ளு. 75வது வினா, தாலாட்டு பற்றி குறிப்பிடும் பள்ளு எதுனா குருகூர் பள்ளு. தாலாட்டு பற்றி குறிப்பிடும் பள்ளு குருகூர் பள்ளு. 76வது வினா, கும்மி பாட்டு பற்றி குறிப்பிடும் பள்ளு திருமலை முருகன் பள்ளு. கும்மி பாட்டு பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய பள்ளு வகை திருமலை முருகன் பள்ளு. 77வது வினா, தலைவன் பெயரால் அமைந்த பள்ளு என்னன்னா செண்பகராமன் பள்ளு. தலைவன் பெயரால் அமைந்த பள்ளு செண்பகராமன் பள்ளு. 78வது வினா, பள்ளு இலக்கியத்திற்குரிய சிறந்த பகுதிகளை கொண்ட பள்ளு என்னன்னா மோகனப்பள்ளு. பள்ளு இலக்கியத்திற்குரிய சிறந்த பகுதிகளை கொண்ட பள்ளு மோகனப்பள்ளு. 79வது வினா, முக்கூடற் பள்ளு நாடகம் என்ற நூல் எழுதியவர் யாருன்னா எண்ணாயிரம் புலவர். முக்கூடற் பள்ளு நாடகம் எழுதியவர் எண்ணாயிர புலவர். அதனால தான் முக்கூடற் பள்ளு என்ற நூலுடைய ஆசிரியர் யாருன்னா நமக்கு தெரியாது. ஆனால் முக்கூடற் பள்ளு நாடகம் என்ற நூல் எழுதினவர் எண்ணாயின புலவர். அப்போ சின்ன வேறுபாடு இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். 80வது வினா, பள்ளு இலக்கியத்தின் இறுதி பகுதி அப்படின்னா ஏசல். பள்ளு இலக்கியத்தில் இறுதியாக அமைஞ்ச பகுதி ஏசல். 81வது வினா, உழவர் பெருமக்களின் வாழ்க்கை வரலாற்றை சமுதாய கோட்பாடுகளையும் கூறும் நூல் பள்ளு இலக்கியம். உழவர் பெருமக்களின் வாழ்க்கையை கூறக்கூடியது, அவங்களுடைய வரலாறு, சமுதாய கோட்பாடுகளையும் கூறும் நூல் பள்ளு இலக்கியம். 82வது வினா, தாய் மகள் ஏசல், லட்சுமி பார்வதி ஏசல் முதலியவை இடம்பெறும் பகுதி எதுனா பள்ளி ஏசல். தாய் மகள் ஏசல், லட்சுமி பார்வதி ஏசல் முதலியவை இடம்பெறும் பகுதி பள்ளி ஏசல். 83வது வினா, நீலகண்ட நாயனார் வரலாறு கூறும் பள்ளு என்னன்னா திருநீலகண்டன் பள்ளு. நீலகண்ட நாயனாருடைய, அதாவது 63 நாயனார்களில் ஒருத்தவர் வந்து நாயன்மார்களில் ஒருத்தவர் தான் இந்த நீலகண்டர். அவருடைய வரலாறு பற்றி சொல்லக்கூடிய பள்ளு திருநீலகண்டன் பள்ளு.
84வது வினா, வைத்தியம் தொடர்பான செய்திகள் பற்றி கூறக்கூடிய பள்ளு வைத்திய பள்ளு. வைத்தியம் தொடர்பான செய்திகளை பற்றி கூறக்கூடிய பள்ளு வைத்திய பள்ளு. 85வது வினா, ஒரு துறை கோவை என்ற கோவை எழுதினவர் அமிர்தம் கவிராயர். 86வது வினா, ஊரொடு தோற்றம் உரித்தன மொழிப என்று உலாவிற்கு இலக்கணம் சொல்லக்கூடிய நூல் தொல்காப்பிய நூற்பா. 87வது வினா, பொன்வண்ணத்து அந்தாதி யார் பாடியிருக்காங்கன்னா சேரமான் பெருமாள் நாயனார் பாடியிருக்கிறாரு. இங்கே அந்தாதி வினாக்களும் கொஞ்சம் கலந்து வந்திருக்கு. பொன்வண்ணத்து அந்தாதி பாடியவர் சேரமான் பெருமாள் நாயனார். 88வது வினா, திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி பாடியவர் யாருன்னா அதிவீர ராம பாண்டியன். திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி பாடியவர் அதிவீர ராம பாண்டியன். பழமலை அந்தாதி பாடியவர் யாருன்னா சிவப்பிரகாசர். பழமலை அந்தாதி பாடியவர் சிவப்பிரகாசர். 90வது வினா, குற்றால யமக அந்தாதியை பாடியவர் யாருன்னா திருக்கூட ராசப்ப கவிராயர். குற்றால யமக அந்தாதி பாடியவர் திருக்கூட ராசப்ப கவிராயர். 91வது வினா, பதிற்றுப்பத்தில் நான்காம் பத்தும் ஐங்குறு நூற்றில் 18ஆம் பத்தும் எவ்வகையை சார்ந்தது அப்படின்னா அந்தாதி தொடை வகையை சார்ந்தது. பதிற்றுப்பத்தில் நான்காம் பத்தும் ஐங்குறு நூற்றில் 18ஆம் பத்தும் எவ்வகையை சார்ந்தது? அந்தாதி தொடை. 92வது வினா, சரஸ்வதி அந்தாதி சடகோபர் அந்தாதி பாடியவர் யாருன்னா கம்பர். சரஸ்வதி அந்தாதி சடகோபர் அந்தாதி பாடியவர் கம்பர். 93வது வினா, சேரி மொழியால் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழிப புலனுணர்ந்தோரே என தொல்காப்பிய அடி எதற்கு இலக்கணம் கூறுகிறது அப்படின்னா பல்லுக்கு இலக்கணம் கூறுகிறது. பல்லுக்கான தோற்றுவாய் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தொல்காப்பியத்தை பற்றி சொன்னோம். அப்போ பல்லு இலக்கியத்தை பற்றி தொல்காப்பியம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா சேரி மொழியால் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழிப புலனுணர்ந்தோரே அப்படின்ற இலக்கணத்தால் குறிப்பிடுது. 94வது வினா, வீரமாமுனிவர் சதுரகராதியில் குறிப்பிடக்கூடிய உழத்திப்பாட்டு எதன் இலக்கணம் அப்படின்னா பல்லினுடைய இலக்கணம் தான். வீரமாமுனிவர் சதுரகராதியில் குறிப்பிடக்கூடிய உழத்திப்பாட்டு எதனுடைய இலக்கணமாக இருக்குது அப்படின்னா பல்லுடைய இலக்கணமாக இருக்குது. 95வது வினா, சீர்காழி பள்ளு எழுதியவர் யாருன்னா அருணாச்சல கவிராயர். சீர்காழி பள்ளு எழுதியவர் அருணாச்சல கவிராயர். 96வது வினா, திருமலை முருகன் பள்ளு எழுதியவர் யாருன்னா பெரியவன் கவிராயர். திருமலை முருகன் பள்ளு எழுதியவர் பெரியவன் கவிராயர். 97வது வினா, வடகரை பள்ளு எழுதியவர் யாருன்னா கடிகை முத்துப்புலவர். வடகரை பள்ளு எழுதியவர் கடிகை முத்துப்புலவர். 98வது வினா, ராசை பள்ளு எழுதியவர் யாருன்னா கவி குஞ்சர பாரதி. ராசை பள்ளு எழுதியவர் கவி குஞ்சர பாரதி. அப்போ இந்த பகுதியில் பெரும்பான்மையும் நம்ம பள்ளு தொடர்பான வினாக்கள், அதாவது பல்லர்களுடைய வாழ்க்கை தொடர்பான வினாக்கள் பற்றி பார்த்தோம்.
கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அனைத்து பதிவுகளையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம learn tamil study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்க. முன்பே பார்த்திங்கன்னா அதிகமான வினாக்கள் அழகு வாரியாக இருக்குது. நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.